நம்ம சேனலில் தொடர்ந்தாப்பெல்லாம் நீங்கள் வீடியோக்குள்ளே பார்க்க நினச்சிங்கன்னா இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே. ஒரு ஊரில் ஒரு விவசாயி இருந்தார். அந்த விவசாயி ஒரு குதிரை வளர்த்திருக்கிறார். அந்த குதிரை ஒரு நாள் காட்டுக்குள்ளே ஓடியே போயிடுச்சு. உடனே பக்கத்து வீட்டுக்காரர் வந்து, அச்சச்சோ பாவம், நீ எம்புட்டு துரதிருஷ்டசாலியாக இருக்க பாரு, உன்னோட இருந்த ஒரு குதிரையும் ஓடி போயிடுச்சு அப்படின்னு சொன்னார் அந்த பக்கத்து வீட்டுக்காரர். ஆமாம் இருக்கலாம் என்ற விவசாயி அவரை விட்டு கடந்து போய்விட்டார். மறுநாள் காலையில் அந்த குதிரை காட்டிலிருந்து மூன்று குதிரைகளை அழைத்து வந்தது. மீண்டும் பக்கத்து வீட்டுக்காரர் வந்தார். ஏய், நீ எம்புட்டு அதிர்ஷ்டசாலி பாருப்பா, ஒன்றுக்கு நாளாக திரும்பி வந்திருக்குன்னு என்று சொன்னார் அந்த பக்கத்து வீட்டுக்காரர். இப்பொழுதும் அந்த விவசாயி ஆம் இருக்கலாம் என்று கடந்து போய்விட்டார் அந்த பக்கத்து வீட்டுக்காரரை. மறுநாள் புதிதாக வந்த குதிரையை ஓட்டி பழகிறேன் என்று விவசாயியின் மகன் கீழே விழுந்து கை கால் முறிந்து கொண்டான். அப்பொழுதும் பக்கத்து வீட்டுக்காரர், என்ன உனக்கு சோதனைக்கு மேல் சோதனையாக வருது, குதிரையால் அதிர்ஷ்டம் வரும்னு பார்த்தா என்னப்பா இப்படி ஆகி போயிடுச்சே என்றபடி நகர்ந்தார் அந்த பக்கத்து வீட்டுக்காரர். விவசாயி எப்பொழுதும் போல் எந்த சலனமும் இல்லாமல் ஆமை என்றபடி கடந்து போய்விட்டார் அந்த பக்கத்து வீட்டுக்காரரை. மறுதினம் இராணுவத்திற்கு ஊரில் உள்ள இளைஞர்களை வலுக்கட்டாயமாக வண்டியில் ஏற்றினர் அந்த ஊர் மக்கள். விவசாயி மகனுக்கு அடிபட்டதால் அவனை விட்டுவிட்டனர். பக்கத்து வீட்டுக்காரன் மகன் வலுக்கட்டாயமாக இழுத்துச் செல்லப்பட்டான் அந்த ஊர் மக்களால். இப்பொழுது பக்கத்து வீட்டுக்காரர் வந்தார். நீ அதிர்ஷ்டசாலி தான்பா இருப்ப போல என்றபடி புலம்பலோடு நடந்தார் அந்த பக்கத்து வீட்டுக்காரர். விவசாயி சற்று சலனமின்றி ஆம் இருக்கலாம் என்றபடி கடந்து போய்விட்டார் அந்த விவசாயி. நமக்கு இன்பமோ துன்பமோ இடைவேளை இல்லாமல் வந்துக்கிட்டு தான் இருக்கும். நம்ம அமைதியாக இருந்தாலும் சுற்றியுள்ளோர் எதையாவது சொல்லிக்கொண்டு தான் நம்ம அமைதியை ஆட்டி படைச்சிக்கிட்டே தான் செய்வாங்க. அதையும் தாண்டி அமைதியான வாழ்வு வாழ்கிறது தான் நம்ம நமக்கான சவால். நித்தம் ஒரு சவால், அதையும் கடப்பது அதற்குள் கடப்பதும் அவரவர் கையில். கோபத்தை ஓரங்கட்டி அறிவை தூசி தட்டுனா போதும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.